காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை மாவு இல்லை, இட்லி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் வெஜிடபிள் போட்டு பண்ணி கொடுங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு நைட்டு டின்னர் பார்க்க போகிறோங்க. நைட்டு டின்னருக்கு வந்து கோதுமை வச்சு வெஜிடபிள்லாம் போட்டு ஸ்டெப்பிங் பண்ணி பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் எந்த வெஜிடபிள்னாலும் போட்டு பண்ணலாம். நான்வெஜ்லேயும் பண்ணலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ முதல் முறையாக பார்க்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க நைட்டு டின்னர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன், கார்ன் எடுத்திருக்கேன். கார்னை வந்து உரித்து உடச்சி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு நாலு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி எடுத்திருக்கேன். உப்பு மாவு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணி நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. சப்பாத்தி மாவு பிசைஞ்ச மாதிரி ரொம்ப குழ குழன்னு பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு திக்காக பிசைஞ்சால் போதும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டுக்கு வச்சுக்கிடலாம். அதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள் ஃப்ரை பண்ணிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகங்க. இது நல்லா பொரியவும் வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வர மிளகா தூள் கொஞ்சம் போடுவோம், அதனால் காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. கார்னுங்க, கார்னை வந்து இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கார்ன் போட்டு பண்ணிங்கன்னா. மஷ்ரூம் வச்சு பண்ணலாம், சிக்கன், முட்டை எதுனாலும் வச்சு பண்ணலாங்க. ஸ்டெப்பிங் ஒரு உருளைக்கிழங்க துருவி எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடலாம். துருவி நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணுங்க. வெளியில் வச்சிங்கன்னா கருத்துரும். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. முட்டைக்கோஸ் கொஞ்சம் முட்டைக்கோசும் கேரட்டு ரெண்டு கேரட்டும் துருவி எடுத்திருக்கேன். சின்ன கேரட்டாட்டு, பெரிய கேரட்னா ஒரு கேரட்டு துருவிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா வதங்கணும்னு வேண்டாம், கொஞ்சம் அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். இதுக்கு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பெப்பர் பொடிங்க. நான் ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் போடலன்னா நீங்கள் ஜீரகத்தூள் இருந்ததுன்னா தூள் போட்டுக்கோங்க. எல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு நல்லா. இதில் மல்லித்தழையும் உப்பும் ஆட் பண்ணிக்கணுங்க. மல்லித்தழையும் ஆட் பண்ணியாச்சு. உப்பு ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ஆற வச்சு எடுத்துக்கணும். மாவில் நம்ம உப்பு போட்டோம், அதனால் மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டு கிண்டி வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம சப்பாத்தி மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம எப்போதும் நார்மலாக சப்பாத்திக்கு எடுக்க மாதிரி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம தேய்ச்சி எடுக்கணுங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சா போதும். கொஞ்சம் திண்ணமாக தேய்க்கணும், நம்ம ரொம்ப பத்தளவாக தேய்க்கக்கூடாது. தேய்ச்சாச்சு. இந்த அளவுக்கு திண்ணமாக தேய்ச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு திண்ணமாக எடுத்துகிட்டு நம்ம இதில் வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். நம்ம ஓரத்தில் வந்து இப்படி மடித்து விட்டுக்கணுங்க. இதுக்கு மேலே ஒரு சப்பாத்தி தேய்ச்சி போட்டு நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுக்கலாம். சைடில் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுவும் ஈஸியாக வரும். இப்படி மடக்க வரலன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு மேலே இருக்க மாவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நம்ம சப்பாத்தி கட்டி வச்சுலாம் தேய்க்க வேண்டாங்க. அப்படி கையை வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் போதும். சூப்பராக ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இன்னொன்று வச்சு காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப ஈஸி பண்ணுறது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணியிருக்கேன். நைட்டு டின்னருக்கு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு லஞ்சுக்கு பண்ணி கொடுத்து விடுங்க. அப்படியே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு மத்தியானம் போல் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இட்லி தட்டில் நம்ம எண்ணெய் தடவிட்டு, ஸ்ட்ரீமர் இருந்ததுன்னா ஸ்ட்ரீமரில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம அதில் வச்சு வேக வச்சு எடுக்கணுங்க. லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா ஒட்டிக்கிடும். ஒட்டாமல் கிடைக்கணுன்னா நம்ம அந்த மாதிரி லேசாக எண்ணெய் தடவி வச்சுக்கிடணும். குக்கர்லேருந்து தண்ணி சூடாகிட்டுருக்கு. நம்ம வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மூடி வச்சு கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் நம்ம எடுத்துக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இதை முழுமையாக ஆற வச்சு நம்ம ஃப்ரை பண்ணணும். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம இப்படி எடுத்தோம்னா டக்குன்னு வந்துருங்க. சூட்டோட எடுக்காதீங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியில் வச்சுட்டு அப்புறமா எடுக்கணும். நம்ம இதை கொஞ்சம் ஆற வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணதுக்கு எண்ணெய் அதிகமாக எடுக்காது. இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இதில் போட்டு நம்ம பிரட்டி வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வரணுங்க. கோதுமை மாவு டக்குன்னு வெந்துடும் உங்களுக்கு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஸ்பீடாக எரியக்கூடாது. திருப்பி போட்டாச்சு. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு ஜல்லடையில் இந்த மாதிரி எண்ணெய் வடியதுக்காண்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இது வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடலாம். தேவைன்னா தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, பொட்டுக்கடலை சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. சும்மாவே நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், எதுவுமே தேவையில்லை இதுக்கு. எல்லாமே நம்ம மசாலா போட்டு தான் பண்ணியிருக்கோம். அப்படியே கடித்து சாப்பிடலாம். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாட்டு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கார்ன் போட்டிருக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.